stress. மன அழுத்தம். இந்தியாவின் மக்கள் தொகையில் 75%க்கும் அதிகமானோர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 75%, அதாவது 4 இந்தியர்களில் 3 பேர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிறு வயதிலேயே இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு போன்றவை வருவதற்கும் இதுவே காரணம். மேலும் அடுத்த 20 ஆண்டுகளில் நாட்டில் ஏற்படும் மரணங்களுக்கு மிகப்பெரிய காரணம் மன அழுத்தம்தான். 2020 மற்றும் 2021 ஆண்டுகளில் நடத்தப்பட்ட உலகளாவிய ஆய்வுகள் மன அழுத்தம், தூக்கமின்மை, பதட்டம் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றின் வழக்கமான அளவை விட அதிகமாக இருப்பதை கண்டறிந்துள்ளது. 2020க்கு முன் இருந்ததை விட இன்னும் அதிகமாக இருந்தன. இரவில் படுக்கையில் படுத்திருக்கும்போது அதிகமாக யோசிப்பீர்கள், காலையில் எழுந்தவுடன் நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன்? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்கானது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதில் இருந்து புதிய மற்றும் சுவாரஸ்யமான ஒன்றை கற்றுக்கொண்டால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களில் பலர் பார்க்க வீடியோவை ஷேர் செய்து ஒரு லைக் செய்யவும். மன அழுத்தம் ஏன் ஏற்படுகிறது? மன அழுத்தம் மனிதர்களுக்கு நல்லது. மனிதனுக்கு உணர்ச்சிகள் அதிகமாவதும் ஒரு சில நேரங்களில் உணர்ச்சியற்று இருப்பதும் பொதுவான ஒன்று. மன அழுத்தம் என்பது பல காரணங்களால் ஏற்படும். முதலில் மன அழுத்தம் ஏன் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். அப்போது அது உங்கள் உடலில் ஏற்படுத்தும் தாக்கத்தை அறிந்து கொள்ளலாம். உங்கள் பதற்றத்தை குறைக்கும் சில ரகசியங்களையும் நுட்பங்களையும் இங்கு பார்ப்போம். மனச்சோர்வு, மனச்சிதைவு, மன அழுத்தம். மனச்சோர்வு என்பது எண்ணங்கள் மேற்கொண்டு ஒன்றும் இயலாப் போவதில்லை என்னும் சோர்வு நிலையை depression குறிப்பிடும். என்ன செய்து என்ன பயன் என்பது போல. மனச்சிதைவு என்பது விபரீத எண்ணங்களைக் கொண்டு ஸ்கிசோப்ரீனியா தனக்கும் தன்னைச் சுற்றியுள்ளோருக்கும் மேலும் துன்பம் விளைவிப்பது. தற்கொலை. மன அழுத்தம் stress என்பது பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு அதனைத்தான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்னும் நிலையில் வடிகாலின்றி அவதிப்படும் தாங்கொணா கவலை. பொதுவாக இல்லத்தரசிகள் எதிர்கொள்வது மற்றும் ஐடி பணிபுரியும் மக்கள். மாரடைப்பு. மன அழுத்தம் காரணமாக மாரடைப்புக்கான வாய்ப்புகள் 40 முதல் 50% வரை அதிகரிக்கும். நேச்சர் ரிவ்யூஸ் கார்டியாலஜியின் ஆராய்ச்சியின்படி மிகவும் மன அழுத்தம் நிறைந்த சூழலில் பணிபுரியும் ஊழியர்கள், சமூகத்தில் தனிமையில் இருப்பவர்கள், அவர்களின் முதல் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் மன அழுத்தம் காரணமாக ஏற்படுகிறது. கொரோனாவிற்கு பிறகு போது புனித் ராஜ்குமார் மற்றும் நகைச்சுவை விவேக் போன்ற பிரபலமானவர்கள் சிறு வயதிலேயே தங்கள் வாழ்க்கையை இழந்தனர். மன அழுத்தத்தில் அதிக பசி. நாம் மன அழுத்தத்தில் இருக்கும்போது அதிக பசியை உணர்கிறோம். மேலும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் மன அழுத்தம் குறுகிய காலத்தில் கொழுப்பை எரித்து விடுகிறது. ஆனால் நாள்பட்ட மன அழுத்தம் ஏற்பட்டால் நமது மூளையின் உணர்ச்சி பக்கம் தூண்டப்படுகிறது.
சாக்லேட்டுகள், ஐஸ்கிரீம் அல்லது வேறு ஏதாவது கலோரிகள் நிறைந்த உணவுகளை நாம் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு நபருக்கும் 50 கிராமுக்கு மேல் உள்ள சர்க்கரை தீங்கு விளைவிக்கும் என்று WHO கூறுகிறது. முடி மீது தாக்கம். மன அழுத்தம் காரணமாக நம் உடலில் கார்டிசோலின் அளவு அதிகரிக்கிறது. மன அழுத்தம் நம் மயிர்கால்களை நிரந்தரமாக சேதப்படுத்துகிறது. இதன் விளைவாக முடி நிறம் மாறத் தொடங்குகிறது. மேலும் ஒரு விதத்தில் முன்கூட்டிய வயதானதற்கு மன அழுத்தமும் காரணமாகும். சிலர் 30 வயதில் 40 ஆகவும், சிலர் 40 வயதில் 50 ஆகவும் இருப்பார்கள். அதற்கு காரணம் மன அழுத்தம். பாலியல் மீதான தாக்கம். பெண்களுக்கு மன அழுத்தத்திற்கும் மாதவிடாய்க்கும் ஆழமான தொடர்பு உண்டு. மன அழுத்தம் இல்லாமல் நம் உடல் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரோன் உற்பத்தி செய்கிறது. சரியான நேரத்தில் அவற்றின் சரியான சமநிலை அவசியம். மன அழுத்தம் காரணமாக மேலும் குழந்தையை கருத்தரிக்க இது சரியான நேரம் அல்ல என்று உடல் உணர்கிறது. அதனால் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் மன அழுத்தம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிறக்காத குழந்தைக்கும் ஆபத்தானது. மன அழுத்தம் காரணமாக PCOS மோசமாகிறது. மேலும் மன அழுத்தம் காரணமாக உங்களுக்கு வேறு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆண்களை பொறுத்தவரை குறைந்த டெஸ்டோஸ்டிரோன் அளவு, விரைப்புத்தன்மை, குறைந்த ஆண்மை மற்றும் ஆண்மை குறைவு ஆகியவை மன அழுத்தம் தொடர்பான நோய்களாக கருதப்படுகின்றன. ஆண்களின் தற்கொலைகளின் தற்கொலை ஆபத்தை அதிகரிக்கிறது. மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது எப்படி? சரி, இதற்கு என்ன தீர்வு? மன அழுத்தத்திற்கான அறிகுறிகள் ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசமாக இருக்கும். இந்த சிக்னல்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக, வியர்வை ஒரு சிறந்த அறிகுறி. ஆரோக்கியமான மனித வியர்வை மணமற்றதாக இருக்க வேண்டும். காரணமாக, வியர்வை ஒரு சிறந்த அறிகுறி. ஆரோக்கியமான மனித வியர்வை மணமற்றதாக இருக்க வேண்டும். வியர்வை துர்நாற்றம் பாக்டீரியா அல்லது மன அழுத்தத்தால் ஏற்படுகிறது. ஏனெனில் சாதாரண வியர்வை இந்த சுரப்பிகளில் இருந்து வருகிறது மற்றும் மன அழுத்தம் தொடர்பான வியர்வை இந்த சுரப்பிகளில் இருந்து வருகிறது. அப்படியென்றால் நாள் முழுவதும் ஏசி அறையில் வேலை செய்த பிறகும் வீட்டுக்கு வரும்போது உடல் துர்நாற்றம் இருந்தால் அந்த நாள் மன அழுத்தமாக இருந்தது என்று அர்த்தம். செல்லப்பிராணி வளர்ப்பில் நீங்கள் ஆர்வம் கொண்டிருந்தால் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். இது மனநிலையை மேம்படுத்தவும் செய்யும். உங்கள் செல்லப்பிராணியை நீங்கள் கட்டிப்பிடிக்கும் போது அல்லது தொடும் போது உடல் ஆக்சிடாசினை வெளியிடுகிறது. இது நேர்மறையான மனநிலை தொடர்பான ஹார்மோன். இது உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் மற்றும் மன அழுத்தத்தை போக்கும். மூச்சுப் பயிற்சி. அதிகாலையில் மூச்சுப் பயிற்சி செய்வது சிறந்தது. நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை மூடிக்கொள்ளவும். கைகளை அடி வயிற்றில் படும்படி வைத்துக்கொண்டு ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளியே விடவும். இதனால் கவனம் முழுவதும் அதில் குவிக்கப்பட்டு உடலும் மனமும் தளர்வடைந்து இயல்பு நிலையை அடையும். மேலும் இதய துடிப்பு சீராக இருப்பதால் இரத்த அழுத்தம் குறையும், மன அழுத்தம் நீங்கும். இந்த பயிற்சியை 5 இருந்து 10 நிமிடங்களுக்கு செய்யலாம். இசை.
இசையால் வசமாக இதயம் எது வெறும் பாடல் வரி அல்ல, மனதுக்கு உதவக்கூடிய மருத்துவ உண்மை. நாம் ரசித்து கேட்கும் மெல்லிய இசை இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதய துடிப்பை சீராக்கும், பதற்றம், கவலைகளை குறைக்கும். இதை பல ஆய்வு முடிவுகளே சொல்லியிருக்கின்றன. எப்பேற்பட்ட பதற்றத்தையும் தணித்து மனதை அமைதிப்படுத்தும் சக்தி இசைக்கு உண்டு. வீட்டுக்குள்ளேயே அறைக்குள் உங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி பார்க்கலாம். மனம் லேசாகும்.